ஸ்டாரை கேளுங்கள்ல கோகுல் ரேவதி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. R J Balajan, C S K and R C B ஃபேன்ஸுக்கு he ஃபேன்ஸுக்கு ஹீட்டடா போகுது, உங்க கருத்து அட்வைஸ் என்னவா இருக்கும்? இந்த சிஎஸ்கே அண்ட் ஆர்சிபி ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம இதை பார்த்துட்டு இருக்கிற டே தம்பி பச்சை சட்டை, உனக்கும் அதே அட்வைஸ் தான். இந்த ட்விட்டர்னு ஒரு ஆப் இருக்குல்ல, அதை உன் ஃபோன்லேருந்து அன்ஸ்ட் அன்இன்ஸ்டால் பண்ணிடு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் வாழ்க்கை, ரொம்ப நிம்மதியாக போகும், அமைதியாக இருக்கும். வெளி உலகம் ரொம்ப சந்தோஷமானது. அந்த இடத்துல தான் ஒரே ஹீட்டடாக எல்லாம் போகுமா? என் ஃபோனில் அது இல்லை. அண்ட் இந்த ஹீட்டடாக போகிறதெல்லாம் என்ன டைம் வேஸ்டா போடா தம்பி. இதோ என் ஃபோன் இங்கே இருக்கு பாரு, இதில் வந்து இதுவே கிடையாது அந்த சோஷியல் மீடியா ஆப்பே.
ஏங்க அவர் சொல்றாரு அதெல்லாம் தான் எப்படி நீங்க கேள்வி கேட்பீங்க? ஆர்ஜே பாலாஜன் உங்களை ரீச் பண்ண முடியுது கோகுல் ரேவதியால, அது எப்படிங்க பண்ண முடியும் ஆப் இல்லாம, எக்ஸ் ஆப் இல்லாம? அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க, அதெல்லாம் நடக்குங்க.
ஏ இவர் சொல்ற சும்மா இவருக்கு ட்ராக்ஷன் பிடிக்குங்க இவருக்கு.
ஏங்க நீங்க யார் சப்போர்ட்? கோகுல் ரேவதி நீங்க யார் சப்போர்ட்? எனக்கு ட்ராக்ஷனும் வேணாம் ஒன்றும் வேணாம். நீங்க யார் சப்போர்ட் அது சொல்லுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, ஆர்சிபி ஃபேன்ஸ் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
யார்
ஹீட்டடா தான் போவோம், பரவாயில்ல போட்டோங்க, என்ன போ, அப்பதான் கிரிக்கெட்டுக்கு நல்லது, டோர்னமெண்ட் நல்லது. இதெல்லாம் இங்கிலீஷ் பிரீமியர் லீக்லாம் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு.
இல்ல, அமைதிக்கு பெயர் சாந்தி அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஃபேன்ஸ் அப்படி தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
அமைதிக்கு பெயர் சாந்தி அப்படின்னா அந்த அமைதி வேணும்னா இதெல்லாம் இல்லாம இருந்தாலும் நல்லது. ஸ்டாரை கேளுங்கள்ல நீங்க கேள்வி கேட்கணும் அப்படின்னா இந்த ஆப் வச்சுக்காதீங்க. போயிட்டு இந்த குரோம்ல இல்ல சஃபாரியில உங்க போன்ல என்ன இருக்கோ அதுல லாகின் பண்ணி கேள்வி கேட்டு லாக் அவுட் பண்ணிடுங்க, அது போதும். அவ்வளோலாம் ஸ்டாரை கேளுங்களை கேட்டுதான் ஆகணுமா?
அதெல்லாம் அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. நீங்க கோகுல் ரேவதி, நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி.
ஆ ஆ
உங்களுக்கு எந்த டீம் பிடிக்குமோ நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். இன்னொரு டீம் ஃபேனையும் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, அதெல்லாம் வேற என்ன. உங்க ஸ்போர்ட்ஸ் மேனையும் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, மிச்ச டீம் ஃபேன்ஸையும் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, நல்லா ஹீட்டரா சப்போர்ட் பண்ணுங்க. இதுல என்ன இருக்கு?
நான் என்ன சொல்லுவேன்னா, வெறும்னு டிவியில மேட்ச் பாருங்க, அது போதும்.
பேஷனோட வாழ்க்கிற வாழ்தாங்க வாழ்க்கை.